வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் கனகாவின் சபதம். கதைக்குள்ள போலாமா? ட்ரெயின் ஜன்னல் ஓரம் சீட் என்றாலே மாலதிக்கு அலாதி பிரியம். சென்னையில் லோக்கல் ட்ரெயினில் பிரயாணம் செய்யும் போதே அவள் ஜன்னல் ஓரம் இடம் கிடைத்துவிட்டால் அவள் சந்தோஷம் எல்லை மீறிவிடும். இப்பொழுது சென்னையிலிருந்து திருச்சி வரை பிரயாணம். பச்சை வண்ண போர்வை போர்த்திய வயல்வெளிகள், அதன் நடுநடுவே தூரத்து தூரத்து வீடுகள், பம்ப் செட்டில் நீர், புல்வெளியில் காலை பனித்துளிகள், ஆங்காங்கே சிறு சிறு நீரோடைகள். மாலதியின் கண்களுக்கு விருந்துகள் பலமாக இருந்தது. அவைகளை ருசித்துக் கொண்டும் ரசித்துக் கொண்டும் சென்றவள் தனது அருகில் இருக்கும் குழந்தை தனது சேலை தலைப்பை இழுக்க திரும்பி பார்த்தாள். ஏய் குட்டி, அத்தையை விடு என்றாள் அவளது தாய். மாலதிக்கு அந்த குழந்தையை பார்த்ததும் அவளை வாரி அணைக்க வேண்டும் போலிருந்தது. அந்த குழந்தையின் குண்டு குண்டு விழிகள், அது பொக்கே வாயால் சிரிக்கும் போது அவள் கன்னத்தில் விழும் குழிகள், மாலதிக்கு அந்த குழந்தையை வாரி அணைக்க வேண்டும் என்று கைகள் பரபரத்தன. அந்த குழந்தை மாலதியிடம் தாவியது. இதுதான் சமயம் என்று அவளை வாரி அணைத்து தூக்கி கொண்டாள். அவளது தாய் சிரித்தாள். குழந்தைக்கு முத்தம் கொடுத்துவிட்டு, பேர் என்னக்கா என்றாள் அவளது தாயை பார்த்து. ஸ்ரீஜா அம்மா என்றாள் அந்த பெண். நீங்க திருச்சியில தான் இறங்கணுமா? ஆமாம்மா, அங்கிருந்து ஸ்ரீரங்கம் போகணும். நீங்க? நானும் தான் என்றாள் மாலதி. ஆனால் அவள் குரலில் உற்சாகம் குறைந்தது. அந்த குழந்தை சினுங்கவே அவளது தாய் வாடா வாடா என்று கைகளை நீட்டினாள். அவளுக்கு பசி வந்துடுச்சுமா, அதுதான் கொஞ்ச நேரம் கூட என்னை விட்டுட்டு இருக்க மாட்டா, என் கூடவே ஒட்டிட்டு இருக்கணும். இப்பதான் அதிசயமா உங்ககிட்ட வந்தா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு என்று தனது மகளை வாரி அணைத்து முத்தம் கொடுத்து விட்டு மடியில் போட்டு கொண்டு தனது முந்தானையை அவள் மீது போற்றினாள். குழந்தை தனது பசியை தீர்த்து கொள்ள ஆரம்பித்ததும் அந்த தாயின் முகத்தில் ஒரு நிறைவு. குழந்தை பசியால அழ ஆரம்பிச்சிட்டா மனசு தாங்காது, பதறிடும் என்றவள், ஆமா சொந்த ஊரு ஸ்ரீரங்கம் தானா என்றாள் மாலதியை பார்த்து. தெரியாது, ஆனா எங்க தாத்தா அங்கதான் இருக்காரு, அவரை பார்க்கதான் நான் போயிட்டு இருக்கேன் என்றவள் பார்வை ஜன்னல் பக்கம் திரும்பியது. அவள் மனது பழைய நினைவுகளில் மூழ்கியது. ஸ்ரீரங்கம் மேல தெருவில் ராஜாராமன் மளிகை கடை என்றால் பிரபலம். ஆரம்பத்தில் சிறிய கடையாக ஆரம்பித்தார் ராஜாராமன். மிக குறுகிய காலத்திலேயே அவர் உழைப்பால் அது பெரிய ஹோல்சேல் கடையாக மாறியது. கல்யாணம், காட்சி, காது குத்து எதுவாக இருந்தாலும் மளிகை சாமான்கள் வாங்க கண்மூடிக்கொண்டு ராஜாராமன் கடைக்குத்தான் வருவார்கள் ஸ்ரீரங்கவாசிகள். அங்கு கிடைக்காத பொருட்களே இல்லை. இதனால் எந்நேரமும் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கும் அந்த கடையில். ராஜாராமனுக்கு சேகர், குணா, ரகு என 3 பிள்ளைகள். மூவருமே தனது தந்தையின் கடையிலேயே ஒவ்வொரு பொறுப்புகளை ஏற்று தனது தந்தைக்கு உதவியாக இருந்தனர்.
வயதின் முதிர்ச்சியாலும் ஒரு வருடம் முன்பு தனது மனைவியின் இறப்பாலும் அவர் கடைக்கு வராமல் வீட்டிலேயே தனது அறையில் மனைவியின் நினைவுகளோடு இருந்து விட்டார். அவருக்கு ஒரே ஆறுதல் தனது இரண்டாவது மருமகள் கனகாதான். மூத்த மகன் சேகருக்கு ராஜியுடன் திருமணம் முடிந்து 10 வயதில் ஒரு மகனும் 8 வயதில் ஒரு மகளும் என 2 பிள்ளைகளும், இரண்டாவது மகன் குணாவிற்கு கனகாவுடன் திருமணம் முடிந்து 7 வயதில் ஒரு அழகான பெண் குழந்தை மாலதியும், மூன்றாவது மகன் ரகுவிற்கு கலாவுடன் திருமணம் முடிந்து 5 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் இருந்தனர். மூத்த மருமகள் ராஜியும் மூன்றாவது மருமகள் கலாவும் ஆடம்பர பிரியர்கள் என்பதால் அவர்கள் பொறுப்பாக வீட்டை கவனிப்பதில்லை. பிள்ளைகளையும் அவ்வளவாக கவனிக்காமல் வெளியே செல்வதும் தனது அறையில் அலங்காரங்கள் செய்து கொள்வதும் என இருந்தனர். இதனால் பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை தங்களுக்கு ஏதாவது தேவை என்றால் கனகாவையே கேட்பதும் அவளிடமே அனைத்து விஷயங்களை கூறுவதும் என இருந்தனர். வெளியில் இருந்து புதிதாக வீட்டிற்கு வரும் விருந்தாளிகளும் தங்களை அன்போடு அக்கறையாகவும் கவனித்துக் கொள்ளும் கனகாவிடமே மிகவும் பிரியமுடன் நடந்து கொள்வர். இதையெல்லாம் பார்க்க பார்க்க இரண்டு மருமகள்களுக்கும் கனகா மீது பொறாமை வளர ஆரம்பித்தது. தனது மாமியார் இருக்கும் வரை அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருந்த இருவரும் அவள் இறப்பிற்கு பின் பொறாமையை வெளிக்காட்ட ஆரம்பித்தனர். வேண்டுமென்றே இருவரும் ஒன்று கூடி கனகாவை வம்பிழுக்க ஆரம்பித்தனர். ஆனால் கனகா இதை எதையும் பெரிதுபடுத்துவதில்லை, யாரிடமும் சொல்வதும் இல்லை. இது மேலும் அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. இதையெல்லாம் கவனித்து வந்த ராஜாராமன் கனகாவிடம் மேலும் பாசத்தை காண்பித்து ஆறுதலாக இருந்தார். பெற்ற மகளைப் போல் அவள் மீது பாசம் வைத்திருந்தார். கனகாவும் தாய் தந்தை இல்லாத பெண் என்பதால் தனது மாமனாரை பெற்ற தந்தையை போல் மிகவும் பாசமாக கவனித்து வந்தாள். தனது மாமியார் இறப்பிற்கு பிறகு அவர் மனநிலைமையை அறிந்து அவரிடம் மேலும் அன்பாக இருந்தாள். குழந்தை மாலதியும் மற்ற பிள்ளைகளைப் போல் பள்ளி விடுமுறை நாட்களில் கூட வெளியில் சென்று விளையாடாமல் தனது தாத்தாவிடமே கதைகள் பேசுவதும் பாடம் படித்து அவரிடம் சொல்வதும் அவர் மடி மீது படுத்துக்கொண்டு ராமாயணம் மகாபாரத கதைகள் கேட்பதும் என இருந்தாள். இதனால் அவரது அன்பு உலகத்தில் ஒரு இளவரசியாகவே அவள் செங்கோல் ஆட்சி செய்து வந்தாள். மற்ற பிள்ளைகளை அவர் அழைத்து பேச எண்ணினாலும் அவர்கள் மதிப்பதில்லை. தனது தாயின் போதனையில் அவர்கள் தாத்தாவை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் திரிந்தனர். அன்று மளிகை கடையில் இருந்து வந்த 3 பிள்ளைகளும் தனது தந்தையிடம் அந்த மாத கணக்கு வழக்குகளை ஒப்படைத்துவிட்டு லாப பணத்தை கொடுத்தனர். அதை வாங்கிய ராஜன், அம்மாடி கனகா கனகா என்று அழைத்தார். ஈர கைகளை துடைத்துக் கொண்டு கிச்சனில் இருந்து ஓடி வந்தாள் கனகா. என்னமாமா கூப்பிட்டீங்களா? ஆமாமா, இந்தா இந்த மாச லாபம். இந்த பணத்தை உங்க அத்தை படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அப்படியே எடுத்து பீரோல வெயி என்று அவள் கையில் பணப்பையையும் பீரோ கொத்து சாவியையும் கொடுத்தார் ராஜன். அதை வாங்கிய கனகா தனது மாமியார் படத்தின் முன்பு பணத்தை வைத்து வணங்கினாள். பிறகு பீரோவில் பணத்தை வைத்துவிட்டு பூட்டி சாவியை தனது மாமனாரிடம் நீட்ட அவர் அதை வாங்கவில்லை. அம்மாடி, இனிமேலும் நீயே அந்த சாவியை வச்சுக்க. அப்பப்ப உன்னை கூட்டு தொந்தரவு பண்ண எனக்கு இஷ்டம் இல்ல, அதனால நீயே வச்சுக்கோ என்று கூறிக்கொண்டு தனது பிள்ளைகளை திரும்பி பார்த்து, அடே பசங்களா, இனிமே கடை வரவு செலவு கணக்கெல்லாம் என்கிட்ட காட்ட வேண்டாம், நம்ம கனகா கிட்டயே கொடுத்துடுங்க சரியா? எப்படி இருந்தாலும் அவதான் கணக்கு வழக்கு பாக்குறா, அதனால அவளே இனிமே எல்லா பொறுப்பா பாத்துக்கிட்டோம் என்றார் கனகாவை பார்த்து கொண்டு. மாமா, அது வந்து என்கிட்ட சாவி கொத்து எதுக்கு மாமா, அதை நீங்களே வச்சுக்கோங்க, நான் வேணா கணக்கெல்லாம் பாத்துக்கிறேன் என்றாள் மெல்லமாக. அட என்னம்மா நீ தான் எப்படி இருந்தாலும் அப்பா கூட இருந்து கணக்கெல்லாம் பார்த்து எழுதி வைக்கிற, உன்கிட்ட சாவி இருந்தா என்ன? இத்தனை வருஷம் அம்மா தான் வச்சிட்டு இருந்தாங்க, நாங்க பணத்தை எடுத்துக்கிட்டு வந்து அவங்க கிட்டதான் கொடுப்போம். இப்ப அப்பாவை எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு, பாவம், அதனால நீயே அந்த பொறுப்பை பாத்துக்க என்றான் மூத்த மகன் சேகர். ஆமா அண்ணி, அண்ணன் சொல்றதும் சரிதான் என்று தலையை ஆட்டினான் ரகு. கனகா அமைதியாக தனது கணவன் குணாவை பார்த்தாள். அவன் வாங்கிக்கோ என்று ஜாடையில் கூறவே, சரி மாமா என்று அமைதியாக உள்ளே சென்றாள் கனகா. அவள் மனது மிகவும் குழப்பமாக இருந்தது. ஏற்கனவே என்னை பார்த்தா அக்காக்கும் கலாக்கும் பிடிக்கிறதில்ல, இதுல சாவி கொத்து வேற மாமா என்கிட்ட கொடுத்துட்டாரு, எல்லாரும் வேற வாங்கிக்க வாங்கிக்கன்னு சொல்றாங்க. இந்த சாவி கொத்த கையில வச்சுட்டு இருக்கும் போது என்னவோ பாறாங்கல்லையே மடியில கட்டிட்டு இருக்கிற மாதிரி பயமா இருக்கு. கடவுளே, என்னை நீதான் காப்பாத்தணும் என்று தனது அறையில் கட்டில் அமர்ந்து கொண்டு தவித்துக் கொண்டிருந்தாள் கனகா. என்ன கனகா, என்னாச்சு? எதுக்கு இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி இருக்க? நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன். அப்பா அந்த சாவி கொத்த கொடுத்தாலும் கொடுத்தாரு, அப்ப இருந்து உன் முகமே சரியில்லை என்று சிரித்து கொண்டே அவள் அருகில் வந்து அமர்ந்தான் குணா. என்னங்க, எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி பேசலாமா என்றாள் கனகா அவனை அப்பாவியாக பார்த்து கொண்டு. கனகா செல்லம், எனக்கு எல்லாம் தெரியும்டா, நீ ஏன் இவ்வளவு பயப்படுறேன்னு? எங்க அண்ணிக்கும் கலாக்கும் தானே பயப்படுற, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும் சொல்லு? நாம அப்பாக்காக பாக்கணும். அவர் உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிட்டு இருக்காரு. அம்மா போனதுல இருந்து அவருக்கு ஒரே ஆதரவு நீயும் மாலதியும் தான். நாங்களும் வேலை வேலைன்னு வெளியில போயிரும். அவரை அன்பாக வீட்டுல கவனிச்சுக்கிறது, பொறுப்பா இருக்கிறது நீ தான் அவர் மனசுல பட்டுடுச்சு. அதனாலதான் அவர் சாவி கொத்த உன்கிட்ட கொடுத்தாரு. அத வேண்டான்னு சொன்னா அவர் மனசு என்ன பாடுபடும், அத நாம யோசிக்கணும் இல்லையா? எங்க அண்ணியும் தம்பி பொண்டாட்டியும் ஒழுங்கா பொறுப்பா இருந்தா நமக்கு இந்த பிரச்சனையே இல்ல. அவங்க ஒழுங்கா இல்லாததாலதான் நாம இந்த பொறுப்பை ஏத்துக்க வேண்டியதா இருக்கு. எங்க அம்மாக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை அழகா நீ நிர்வாகம் பண்ணுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு கனகா. அதனால பயப்படாம தைரியமா இரு. அவங்கள பத்தி பயப்படாத. எங்க அண்ணனும் தம்பியும் கூட பாத்தியா உனக்கு தான் பரிஞ்சு பேசுறாங்க. அதனால நீ தைரியமா இரு என்றான் குணா.
அவன் வார்த்தைகள் அவளுக்கு தைரியத்தை தந்தாலும் ஒரு பக்கம் இதனால் குடும்பத்தில் என்ன விபரீதங்கள் ஏற்படுமோ என்ற பயமாகவே இருந்தது. அன்று இரவு சேகருக்கும் ராஜிக்கும் கடுமையான வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. என்ன ராஜி, ஏன் இன்னைக்கு சாப்பாடு போட நீ வரல என்றான் சேகர் கட்டிலில் வந்து அமர்ந்து கொண்டு. ஆ, நான் எதுக்கு, அதுதான் உங்க தம்பி பொண்டாட்டி இருக்காளே, அவளே நீ எல்லாம் பாத்துப்பா என்றாள் ராஜி சேகரை முறைத்து கொண்டு. என்ன ஒளர்ற, சாப்பாடுதான் பாவம் அந்த பொண்ணு செஞ்சு வச்சிடுறா, அதை எடுத்து எனக்கு போடக்கூட உன்னால முடியாதா என்றான் சேகர் சற்று கடுமையாக. உங்களுக்கு சாப்பாடு போடவும் பணிவிட செய்யவும் தான் நான் இருக்கேன் இல்ல, மத்தபடி என்னை விட சின்னவ எனக்கு அப்புறம் வந்த அந்த கழுத சாவி கொத்த இடுப்புல ஆட்டிக்கிட்டு நிர்வாகம் பண்ணுவா. நாங்க அவகிட்ட 5க்கும் 10க்கும் கையேந்தி நிக்கணும் இல்ல? ஏய், பொறுப்பா நீ இருந்திருந்தா அந்த சாவி கொத்த அப்பா இந்நேரம் உன்கிட்டதான் கொடுத்திருப்பாரு. நீதான் நாளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸோ அலங்காரம்னு ஊரை சுத்திட்டு போயிடுற, அதுவும் அந்த கலா பொண்ண ஜோடி சேர்த்துக்கிட்டு வேற போயிடுற. அப்புறம் உன்னை நம்பி எப்படி கொடுப்பாரு? ஆ போதும் நிறுத்துங்க. அவ திட்டம் போட்டு நல்ல மாதிரி நடிச்சு உங்க அப்பா கிட்ட இருந்து சாவி கொத்த வாங்கிட்டா. அது தெரியாம அவளை தலையில தூக்கி வச்சுட்டு நீங்களும் ஆடுறீங்க. ஏய், அந்த பொண்ணு பாவம், அவளை ஏதாவது சொன்ன அது உனக்கு ஆகாது சொல்லிட்டேன். ஓ, கதை அப்படி போகுதா? அவ உங்களுக்கு அவ்வளவு ஒசி ஆயிட்டாளா? பாக்குறேன் நானும். சாவி கொத்த அவ கைக்கு போயிடுச்சுல்ல, இனிமேலுதான் அவ போஷி என்னன்னு உங்களுக்கு எல்லாம் தெரிய போகுது என்று திரும்பினாள். இதற்குள் சேகர் கொரட்டை விட்டு கொண்டிருப்பதை பார்த்து அவள் கோபம் உச்சியை அடைந்தது. ரகு அறையிலும் இதே கச்சேரி நடக்க மறுநாள் காலை வீட்டில் அதன் எதிரொலி தெரிந்தது. வீட்டில் அனைத்து பாத்திரங்களும் உருள்வதும் பிள்ளைகளை வேண்டுமென்றே அடித்து நொறுக்குவதும் அதை கேட்டால் தனது மாமனாரை முறைப்பதும் என ராஜி கலாவின் அட்டகாசங்கள் எல்லையை மீறியது. இதையெல்லாம் பார்த்த கனகா தனது மாமனார் அறைக்கு அமைதியாக வந்து நின்றாள். மாமா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்னம்மா சொல்லு என்றார் ஈசி சேரில் இருந்து நிமிர்ந்து அமர்ந்து. மாமா, இந்த சாவி கொத்து உங்ககிட்டயே இருக்கட்டும் மாமா. இதனால தான் அவங்க ரெண்டு பேரும் ஒரே அமக்கலம் பண்றாங்க. பாவம், இதனால ஆம்பளைங்க சாப்பிடாம கொள்ளாம கடைக்கு போயிட்டாங்க. பசங்களும் அழுதுகிட்டே ஸ்கூலுக்கு போறத பார்த்தா என் மனசு பதறுது என்றாள் கண்களில் நீர் வடிய. அம்மாடி, அவங்க எத்தனை நாளைக்குதான் அமக்கலம் பண்ணுவாங்க, அதையும் பாப்போம், நீ பேசாம இரு. இப்படி அவங்க பண்ற அமக்கலத்துக்கெல்லாம் பயந்துட்டு நாம ஒவ்வொன்னும் செய்ய ஆரம்பிச்சோன்னு வெய்யி, இதுவே அவங்களுக்கு பழகிடும். அதுக்கு நாமளே அவங்களுக்கு வழிவிடக்கூடாது. நீ பேசாம போய் வேலைய பாரு. மாமா, நான் என்ன சொல்றேனா என்று தயங்கினாள் கனகா. அவளை திரும்பி பார்த்தார் ராஜன். அந்த பார்வையில் அமைதியாக சென்று விட்டாள் கனகா.
ஒரு மாதம் சென்றது. தீபாவளி பண்டிகை நெருங்கி கொண்டிருக்கவே கடையில் வியாபாரம் வெகு ஜோராக நடைபெற்று கொண்டிருந்தது. இரவும் பகலும் மூவரும் கண் விழித்து கடையில் வேலை செய்து கொண்டிருந்தனர். பகலில் வியாபாரமும் இரவில் புது சரக்குகளை இறக்கி அதை அடுக்குவதும் என்ன அவர்களுக்கு சரியாக இருந்தது. டே குணா, நீ இன்னைக்காவது வீட்டுக்கு போடா. நாங்களாவது அப்பப்ப வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரோம். நீ நாள் பூரா இங்கே கிடக்குற. பாவம் கனகா நீ வராததால ரொம்ப தவிக்கிறா. நீ சரியா சாப்பிடுறியோ இல்லையோன்னு அவளும் சரியா சாப்பிடறது இல்லையா அப்பா சொன்னாரு என்றான் சேகர். என்னன்னா பண்றது, அந்த சரக்கை நான் தான் போய் கொள்முதல் பண்ணிட்டு வந்தேன். அதனால நான் இருந்தாதான் அதை சரியா கணக்கு பார்த்து இறக்க முடியும். அதனாலதான் என்னால வீட்டுக்கு போக முடியல. பகல்ல கிளம்பி போலான்னு பாக்குறேன். நீங்க இல்லாத போது வந்து சாமான் கேட்டவங்களா அப்பதான் வராங்க. அதனால என்னால கடையை விட்டு நகர முடியல என்றான் குணா. சரி, அப்படியே பாத்துட்டு இருந்தா எப்படி? நாளைக்கு தீபாவளி, எல்லாரும் சாமான்லாம் வாங்கிட்டாங்க. இனிமே வந்தாலும் அதை நாங்க பாத்துக்கிறோம், நீ போ என்று அவனை கட்டாயப்படுத்தி அனுப்பினர் சேகரும் ரகுவும். அவர்கள் பேச்சை மீற முடியாமல் குணா வீட்டிற்கு கிளம்பினார். ஒரு வாரமாக சரியாக தூக்கம் இல்லாததால் அவன் மிகவுமே களைத்திருந்தான். காலை வெயில் அவன் கண்கள் கூசியது. மெயின் ரோட்டை கிராஸ் செய்ய நின்று கொண்டிருந்தவன் தடால் என்று மயங்கி சாய்ந்தான். அவன் விழுந்த வேகத்தில் ஒரு பஸ் அவன் மீது ஏறியது. செய்தி வீட்டிற்கு எட்டியதும் கனகா மாலதியை கட்டிக்கொண்டு சிலையாக அமர்ந்தாள். அவன் உடல் வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டதும் அவள் அழுது புரண்டாள். மாலதிக்கு நடப்பது என்ன என்பது சரியாக புரியவில்லை என்றாலும் தனது அன்பு அப்பா இனி இல்லை என்பது மட்டும் அவள் புரிந்து கொண்டாள். தனது தாயின் அழகு முகம் அன்று அழுது வீங்கி இருப்பதை பார்த்து அதிர்ந்து நின்றாள். தாத்தாவிடம் ஓடினாள். அவர் ஈசி சேரில் அசைவற்று கிடந்தார். பொறுப்பான தனது மகனின் இழப்பு அவரது ஒரு கை காலை செயலிழக்க செய்துவிட்டது. தனது அன்பானவர்கள் அனைவரும் இப்படி அலர்ந்து புரண்டு கிடப்பதை பார்த்த மாலதியின் பிஞ்சு மனம் வெம்பி வெடித்தது. 10வது நாள் தனது தாய்க்கு ஏதோ நடக்கிறது என்பதை அவள் பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அழகிய சிவந்த நெற்றியில் இருக்கும் குங்குமத்தை ஏன் கலைக்கிறார்கள்? அவள் நீண்ட கூந்தலில் இருக்கும் பூவை ஏன் பீத்து எடுக்கிறார்கள்? அவள் கைகளில் இருக்கும் கண்ணாடி வளையல்களை ஏன் உடைக்கிறார்கள்? அம்மா தினமும் எழுந்தவுடன் தனது கண்களில் ஒற்றிக்கொள்ளும் தாலியை ஏன் கழட்டி எடுக்கிறார்கள்? அப்பா ஆசையாக வாங்கி தந்த சலங்கை வைத்த மெட்டியை ஏன் கழட்டி போடுகிறார்கள்? அம்மா ஏன் கதறுகிறாள்? அவள் கோலம் இப்பொழுது மாறிவிட்டதே என்று புரியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் மாலதி. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த தனது பெரியம்மாவும் சித்தியும் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ஒருவித மகிழ்ச்சியுடனேயே இருக்கிறார்கள் என்பது அவளுக்கு நன்றாக புரிந்தது. வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு நடந்தாலும் இதனால் அம்மா பாதிக்கப்பட்டிருக்கிறாள், அவள் கதறுகிறாள் என்பதில் அவர்களுக்கு உள்ளுக்குள் மகிழ்ச்சியே என்பது அவர்கள் மறைத்தாலும் அவர்கள் முகம் நன்றாக காட்டிவிட்டது.
ஒரு மாதம் சென்றது. கனகாவிடமிருந்து சாவி கொத்து பறிக்கப்பட்டது. அவளை வேலைக்காரியை விட மோசமாக நடத்த ஆரம்பித்தனர் ராஜியும் கலாவும். கனகா அமைதியாக தனது வேலைகளை செய்வதும் மாமனாருக்கு பணிவிடைகள் செய்வதும் மாலதியை வைத்துக் கொண்டும் அவள் அறையிலே இருந்தாள். அவளை பார்க்க பார்க்க ராஜனுக்கு மிகவும் வேதனை ஏற்பட்டது. அவள் மீது பரிதாபப்பட்டு அவளை தங்களோடு சாப்பிட அழைப்பதும் குழந்தை மாலதிக்கு தேவையானதை வாங்கி வந்து கொடுப்பதும் என அவர்களிடம் அன்பாக இருந்தனர் ரகுவும் சேகரும். இதை பார்த்த கலாவும் ராஜியும் மேலும் கனகாவிடம் கோபம் கொண்டனர். அவர்கள் மனதில் வஞ்சக எண்ணங்கள் தோன்ற ஆரம்பித்தது. அவளை ஒரேடியாக வீட்டை விட்டு துரத்த ஏற்பாடு செய்தனர். அன்று காலை மாலதிக்கும் தனது மாமனாருக்கும் டிஃபன் வைத்துக் கொண்டிருந்தாள் கனகா. சேகரும் ரகுவும் கடைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது கலா அங்கே அறக்க பறக்க ஓடி வந்தாள். ராஜி அக்கா, அக்கா, பீரோல அத்தோட கல்லு வச்ச வளையல் இருந்ததே பாத்தீங்களா என்று அலறினாள். என்னடி சொல்ற? நான் எங்க பார்த்தேன்? போன வாரம் தானே சாவிய கனகா கிட்ட இருந்து நம்ம வாங்கினோம். அப்ப இருந்து நீயும் நானும் தான் மாத்தி மாத்தி வச்சிட்டு இருக்கோம். இப்ப திடீர்னு வந்து என்கிட்ட கேட்டா என்றாள் ராஜி. இதற்குள் அனைவரும் ஹாலுக்கு வந்தனர். என்ன கலா, ஏன் இப்படி ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்கீங்க என்று ரகு தனது மனைவியிடம் கேட்டான். இதோ பாருங்க, இன்னைக்கு பீரோல வீட்டு செலவுக்கு பணம் எடுக்கலான்னு போனேன். அப்ப நகைப்பெட்டி தவறி கீழே விழுந்துருச்சு. அவசர அவசரமா அதை எடுத்து வச்சேன். அப்பதாங்க பார்த்தேன், அத்தை எப்பவும் கையில போட்டுட்டு இருப்பாங்களே கல்லு வச்ச வளையல், அத காணோம். அதுதான் அக்கா ஏதாவது எடுத்தாங்கன்னு கேட்க வந்தேன். அக்காவும் எடுக்கலையா, அதுதான் எங்க போயிருக்கோன்னு நாங்க பேசிட்டு இருக்கோம் என்றாள் கலா. ஆமா, கால் முளைச்சி எங்கேயாவது போயிட போதா, அங்கதான் எங்கேயாவது இருக்கும், நல்லா தேடி பாருங்க என்றான் சேகர். நான் நல்லா தேடிட்டேன், எங்கேயும் காணோம் என்றாள் கலா. சரி விடுங்க, இப்ப என்ன அவசரம், அப்புறமா பாத்துக்கலாம் என்றான் ரகு. ஆ, அது எப்படி? அப்புறம் சாவி எங்க கிட்டதான் இருந்தது, நாங்க தான் எடுத்தோம்னா வாய் கூசாம நீங்க சொல்லுவீங்க. இந்த வம்பு எங்களுக்கு எதுக்கு? இப்பவே அது எங்கன்னு தெரிஞ்சா எங்களுக்கு நிம்மதியா இருக்கும் என்றாள் ராஜி. இப்ப என்னதான் செய்ய சொல்றீங்க என்றான் ரகு. இதுக்கு முன்னாடி சாவி கனகா கிட்டதான் இருந்தது, அதனால அவ பீரோல ஒரு வாட்டி பாத்துட்டா நல்லா இருக்கும் என்றாள் ராஜி. அடியே, என்ன திமிரா? பாவம் அந்த பொண்ணு, அவ நிலைமைய பார்த்து நாங்களே வயிறு எரிஞ்சு கிடக்குறோம், இப்ப போய் என்றான் சேகர். கனகா நிமல் ஏதாவது சொன்னீங்க அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன் என்றான் ரகு சீறிக்கொண்டு. இதற்குள் அங்கு ஓடி வந்த கனகா, மாமா ரகு இருங்க, அவங்களுக்கு சந்தேகம்னு வந்துடுச்சு. இனிமே நான் எது சொன்னாலும் அது அவங்களுக்கு தப்பாதான் படும். எனக்கும் மனசு உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதனால நம்ம பாத்துடலாம் என்று உள்ளே சென்றாள் கனகா. அம்மாடி, அதெல்லாம் வேண்டாமா, அவங்க கிடக்குறாங்க என்றான் சேகர். ஆமா அண்ணி, நீங்க பேசாம இருங்க என்றான் ரகு. ஆனால் கனகா கேட்காமல் தனது பீரோவை திறந்து காண்பித்தாள். கலாவும் ராஜியும் அனைத்து புடவைகளையும் இழுத்து போட்டு தேடினர். எங்கும் வளையல்கள் இல்லை.
பாத்தீங்களா என்று ரகு கூறிக்கொண்டு இருக்கும் போதே கலா கடைசியில் இருந்த பட்டுப்புடவையை எடுத்தாள். அதிலிருந்து 2 வளையல்கள் வந்து விழுந்தன. அதை பார்த்து அனைவரும் அதிர்ந்து நின்றனர். பாத்தீங்களா உங்க தம்பி பொண்டாட்டியோட லட்சணம், நாங்க சொன்னா கேட்டீங்களா என ராஜி சேகரை முறைத்தாள். கடவுளே, என் புருஷன் மேல ஆணையா சொல்றேன், நான் இந்த வளையல் எடுக்கல, என்ன நம்புங்க நம்புங்க என கதறினாள். தனது அறையில் கட்டிலில் படுத்து கொண்டு இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராஜனிடம் ஓடினாள். அவர் கால்களை பிடித்து கொண்டு, மாமா நான் எடுக்கல மாமா, நான் எடுக்கல, அத பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அந்த வளையல் என் புடவையில எப்படி வந்ததுன்னே எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு என்ன நம்புங்க மாமா, நீங்க தான் மாமா எனக்கு ஆதரவு என்று கதறினாள் கனகா. அவர் அமைதியாக தனது மருமகளை பார்த்து கொண்டிருந்தார். மாலதி அவர் அருகில் அமர்ந்து கொண்டிருந்தாள். அண்ணி எழுந்துடுங்க அண்ணி, நாங்க உங்களை நம்புறோம், அழாதீங்க, பாவம் குழந்தை பயப்படுறா பாருங்க, எழுந்துடுங்க என்றான் ரகு. ஆமா கனகா எழுந்துடு, அழாதம்மா, எங்களுக்கு உன்னை பத்தி தெரியும் என்றான் சேகர். ஆ பாருடி, கையும் களவுமா புடிச்சும் கூட அவளுக்கேதான் சப்போர்ட் பண்றாங்க இவங்க என்றாள் ராஜி கலாவை பார்த்து கொண்டு. ஆமாக்கா, அந்த அளவுக்கு இவ அவங்கள மயக்கிட்டா, வேற ஒன்னும் இல்ல என்றாள் கலா. சி வாய மூடுங்க, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இல்லையா? புருஷனை பறி கொடுத்து இப்படி அனாதரவா நிக்கிற பொண்ண நாம தான் ஆதரிக்கணும், அவ நம்ம வீட்டு பொண்ணு, அவள மேல மேல இப்படி காயப்படுத்துறீங்களே, நீங்களாம் பொம்பளைங்களா என்றான் சேகர். ஆமா நாங்க பொம்பளைங்க இல்ல, உங்க தம்பி பொண்டாட்டி தான் பொம்பளை, சிகப்பு தோல் போட்டுட்டு இருக்கா இல்ல, புருஷன் இல்லனாலும் நல்லா சீவி சிங்காரிச்சுக்கிட்டு மினுக்கிறா இல்ல, அவதான் உங்களுக்கு பொம்பளையா தெரிவா என்றாள் ராஜி. கனகா அந்த வார்த்தைகளை கேட்டதும் இடிந்து போய் நின்றாள். அக்கா என்று அவள் ஏதோ கூறுவதற்குள், ச்ச வாய மூடு, என்ன அப்படி கூப்பிடாத, மானம் கெட்டவளே, புருஷன் இல்லைன்னா உனக்கு என்ன இங்க வேலை கிடக்கு, யார மயக்க இங்க இருக்கிற, நானா இருந்தா இந்நேரம் எங்கேயாவது போயிருப்பேன் என்றாள் ராஜி. அவ போக மாட்டா, அவ நம்ம புருஷங்களை மடக்கி போடத்தானே இங்க இருக்கா, அவங்கள கைக்குள்ள போட்டுக்கிட்டு மொத்த சொத்தையும் அமுக்கலான்னு பாக்குறா, இவங்களும் அவகிட்ட மயங்கி தானே கிடக்காங்க, இல்லன்னா இப்படி அவளை கையும் காலுமா புடிச்சா அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா என்றாள் கலா. அவர்களை அடிக்கச் சென்ற சேகரையும் ரகுவையும் தடுத்து நிறுத்தினாள் கனகா. வேண்டாம் வேண்டாம், அவங்கள அடிக்காதீங்க, நான் போயிடுறேன், இந்த வீட்டை விட்டு நானும் என் குழந்தையும் போயிடுறோம், எங்களுக்கு எந்த சொத்தும் வேண்டாம், நான் உழைச்சி என் குழந்தைய வளர்த்துக்கிறேன். என்ன போன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் எப்போ போயிருப்பேன், அதுக்காக என் மேல எதுக்கு என்று கதறினாள் கனகா. மாலதி ஓடி வந்து அவள் கால்களை கட்டி கொண்டாள்.
இறந்து போன என் புருஷன் மேல ஆணையா சொல்றேன், இனி இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டு வாசல மிதிக்க மாட்டேன் என்று தனது மாமனாரின் அருகில் சென்றாள் கனகா. தாயை பிரிய போகும் கன்றை போல் அவள் முகத்தை பார்த்து கொண்டிருந்தார் ராஜன். அவர் அருகில் சென்ற கனகா, மாமா நான் போறேன், இனிமே நான் இங்க வரவே மாட்டேன். என் குழந்தைய கூட்டிட்டு போறேன். உங்க மேல சத்தியமா சொல்றேன், உங்க பேத்திய நான் உழைச்சி காப்பாத்துவேன். அவளை 4 பேரு மதிக்கிற மாதிரி படிக்க வச்சு ஆளாக்குவேன். அவ வளர்ந்த ஆளாகி அவளே வந்து உங்களை பாப்பா. அப்போ நான் இந்த வீட்டு வாசல மிதிக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க மாமா என்று கூறிவிட்டு மாலதியை தூக்கி கொண்டு வாசலை தாண்டினாள். அவள் செல்வதை பார்த்து கொண்டிருந்த ராஜன் கண்களில் நீர் தாரை தாரையாக கொட்டியது. ட்ரெயின் நின்றதும் மாலதி இறங்கினாள். அந்த குழந்தைக்கு டாட்டா கூறிவிட்டு ஸ்டேஷனில் இருந்து வெளியே வந்தாள். ரகு டாக்ஸியுடன் வெளியே காத்து கொண்டிருந்தான். அவன் அருகில் சென்றாள் மாலதி. நீ மாலதியா? மாலதி என் கண்ணு என்று அவளை அணைத்துக் கொண்டான். மாலதி அமைதியாக தனது சித்தப்பாவின் கைகளில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டாள். அண்ணி எப்படி இருக்காங்கம்மா? அவங்க வரலையா? இல்ல என்று ஒற்றை வார்த்தை மட்டுமே அவளிடமிருந்து பதிலாக வந்தது. சரி, கார்ல ஏறு, வீட்டுல போய் பேசிக்கலாம் என்றான் ரகு. மாலதி அமைதியாக காரில் ஏறினாள். கார் விரைந்தது. அவள் கண்ணாடி இறக்கிவிட்டு அந்த ஊரை பார்த்தாள். தான் சிறுவயதில் பிறந்து வளர்ந்த ஊர். அப்பாவோடும் அம்மாவோடும் தான் திரிந்த கோவில்கள், கடைவீதிகள் இப்பொழுது எவ்வளவு மாற்றம். கார் திரும்பியது. தோ நம்ம மளிகை கடை, ராஜாராமன் மளிகை கடை. என்ன இது, எவ்வளவு பெரிய கடை, இப்ப சின்னதா பொட்டி கடை மாதிரி ஆயிடுச்சு. கடையில அவ்வளவா கூட்டம் கூட இல்ல. கார் நின்றது. மாலதி இறங்கினாள். டாக்ஸிக்கு பணத்தை கொடுத்து விட்டு வாமா போலாம் என்று அழைத்தான் ரகு. மாலதி அமைதியாக அந்த வீட்டை பார்த்தாள். எப்படி இருந்த வீடு பாழஞ்சு கிடக்கு. அம்மாவும் பாட்டியும் இருந்தப்ப இந்த வீடு கோவில் மாதிரி இருக்கும். வாசல்ல துளசி மடத்துக்கு அம்மா தினமும் பூஜை பண்ணுவாங்க. வியாபாரத்துக்கு போறவங்கெல்லாம் நின்னு நம்ம வீட்டு வாசல்ல துளசி மடத்துக்கு வணங்கிட்டு போவாங்க. ஆனா இப்ப அங்க எதுவுமே இல்ல. மாலதி உள்ளே சென்றாள். வீடா இது, ஏதோ பூத் பங்களா மாதிரி இருக்கு என்று அவள் நினைத்து கொண்டிருக்கும் சமயம் சேகர் வெளியே வந்தான். அவன் பின்னால் ராஜியும் கலாவும் வந்தனர். மாலா வாமா வா என்று அவளை கட்டி கொண்டாள் ராஜி. ஆனால் மாலதியின் முகத்தில் அருவருப்பு. அதை பார்த்த சேகர், கண்ணு எனக்கு தெரியும் உன் மனசுல எவ்வளவு கோபம் இருக்குன்னு. உங்க அம்மா இவங்க படுத்தின பாடுக்கு தான் சரியான தண்டனைய ஆண்டவன் கொடுத்துட்டான். மாலதி புரியாமல் தனது பெரியப்பாவை பார்த்தாள். ஆமா, நீங்க போனதும் இவளுங்க வீட்டை சரியா கவனிக்காம பணத்தை செலவு பண்ணிட்டு ஆடம்பரமா திரிஞ்சாங்க. பசங்களை சரியா கவனிக்காம அவங்க படிப்புக்கு கூட காசு இல்லாம நாங்க வெளியில கடன் வாங்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு.
கடையிலையும் சரியா சரக்கு வாங்க முடியாம எல்லாம் நொடிஞ்சு போச்சு. எப்படியோ கடனை உடனே வாங்கி எங்க பிள்ளைங்களை படிக்க வச்சோம். அவங்க படிச்சுப்புட்டு ஆளுக்கு ஒரு திசையா போயிட்டாங்க. எங்களை என்ன ஏதுன்னு கூட வந்து பாக்குறது இல்ல. எல்லாம் உங்க அம்மாவோட பாவத்தை கொட்டிக்கிட்டதாலதான் என்றான் சேகர். பெரியப்பா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, தாத்தா எங்க என்றாள் கண்கள் கலங்க. தோ உள்ளதான் இருக்காரு. என் பேத்தியையும் மருமகளையும் என் மூச்சு நிக்கிறதுக்குள்ள பாத்துணும்னு வைராக்கியமா கிடக்குறாரு. நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், உங்களை கண்டுபிடிக்கவே முடியல. போன வாரம் டிவில நியூஸ் பார்க்கும் போதுதான் தெரிஞ்சுது, நம்ம நாடு சந்திராயன் 3 வெற்றிகரமா போயிட்டு வந்த சந்தோஷத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த குழுவுல நீயும் இருக்கிறத பார்த்தோம். உன்னை பத்தின விவரங்களை அவங்க சொல்லும் போதுதான் அது வேற யாரும் இல்ல, எங்க தம்பி பொண்ணு, எங்க வீட்டு பொண்ணுன்னு தெரிஞ்சுது. உடனே உன் விலாசத்தை விசாரிச்சு உனக்கு போனை போட்டோம். அம்மாடி, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுமா. உங்க அம்மா முகத்தை பாக்குற அருகதை கூட எங்களுக்கு இல்ல என்று அவள் கைகளை பிடித்து கொண்டு அலறினார் சேகர். மாலதி அமைதியாக உள்ளே சென்றாள். கட்டிலில் ஒரு வாடிய உடல் சாய்ந்து கொண்டிருந்தது. கட்டிலின் அருகில் சென்ற மாலதி, தாத்தா தாத்தா என்று மெலிதாக அழைத்தாள். மூடியிருந்த அந்த கண்கள் திறந்தது. மாலதியை பார்த்ததும் அந்த கண்கள் புத்துயிர் பெற்றது. மாலதி, மாலதி, என் செல்லம், உனக்காக தான் இந்த உயிரை நிறுத்தி வச்சிருக்கேன். என் மருமக எங்க எங்க என்று தேடினார் ராஜன். பிறகு ஏமாற்றத்துடன், அவ வந்திருக்க மாட்டா, ரோஷக்காரி, அவ சொன்னா போல உன்னை ஆளாக்கி அனுப்பியிருக்கா, என் தங்கம் என்று எழுந்திருக்க முயன்றவரை அமைதியாக படுக்க வைத்தாள் மாலதி. தாத்தா, அம்மா வந்திருக்காங்க, உங்களை கூட்டிட்டு போகத்தான் நாங்க வந்திருக்கோம், வாங்க போலாம் என்றாள் மாலதி அவரை பிடித்து கொண்டு. அனைவரும் அதிர்ந்தனர். என்னம்மா சொல்ற, அண்ணி வந்திருக்காங்களா என்றனர் அனைவரும். ஆமா, அம்மா கார்ல வந்திருக்காங்க, நேத்தே இங்க வந்துட்டேன்னு எனக்கு போன் பண்ணாங்க. எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்ததால என்னால நேத்து அவங்க கூட வர முடியல. அதுதான் இன்னைக்கு ட்ரெயின்ல வந்தேன். அதுவும் இல்லாம சின்ன வயசுல இருந்தே ட்ரெயின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் நான் ட்ரெயின்ல வரேன்னு அம்மா கிட்ட சொன்னேன். தாத்தா வாங்க, அம்மா கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க, நாம போலாம். அம்மா செஞ்ச சபதம் உங்களுக்கே தெரியும் இல்ல என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே வீட்டு வாசலில் கார் ஹார்ன் சத்தம் கேட்டது. அனைவரும் வாசலுக்கு ஓடினர். அழகான காட்டன் சேலையில் அமைதியான அடக்கத்தோடு பெருந்தன்மையாக வந்து இறங்கினாள் கனகா. அவளை பார்த்ததும் ராஜியும் கலாவும் அவள் காலில் சென்று விழ ஓடினர். அவர்களை தடுத்தாள் கனகா. அக்கா, என்ன இது? நீங்க என்னை விட பெரியவங்க. இல்ல கனகா, நான் உன்னை விட ரொம்ப சின்னவ. வயசு மட்டும் பெருசா இருந்தா போதாது, குணமும் அதுக்கேத்தா போல இருக்கணும். அதுதான் வளர்ச்சி. கனகா, அன்னைக்கு நாங்க உன் மேல பொறாமப்பட்டு வீண் பழிய உன் மேல போட்டோம். உன்னை இந்த வீட்டை விட்டே துரத்திட்டோம். எங்களை மன்னிச்சிடுமா, வாமா உள்ள போலாம் என்றாள் ராஜி.
இல்ல, அவ வரமாட்டா. கனகா, நீங்க வரக்கூடாது. இது நாகப்பாம்புங்க இருக்கிற இடம். உன்னோட புனிதமான காலு இங்க படக்கூடாது. என் உயிருக்கு உயிரானவங்க எல்லாம் இங்க இருந்து போனதும் நான் வெறும் ஜடமாதான் இங்க இருந்தேன். ஏன்னா என் அன்பு மருமகளையும் என் ஆசை பேத்தியும் என்னைக்காவது ஒரு நாள் பாத்துட மாட்டோமான்னு தான். அது இன்னைக்கு நிறைவேறிடுச்சு என்றார் ராஜன் உள்ளிருந்து ஜன்னலில் தனது மருமகளை பார்த்து கொண்டு. ஜன்னலில் அவரை பார்த்த கனகா மாமா என கதறினாள். அவருடைய செயலிழந்த கைகள் அசைந்தது. அதை பிரயத்தனப்பட்டு எடுத்து தனது மருமகளுக்கு ஆசி கூறினார் அந்த பெரியவர். சற்று நேரத்தில் அந்த கைகள் சாய்ந்தது. தாத்தா என்று அவர் அருகில் இருந்த மாலதி அலறினாள். இத்துடன் கனகாவின் சபதம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பில் ஏறுங்க. இப்படிக்கு VL Ungal Saki.